காவல் நிலையத்தில் புகாரை வாங்க மறுத்து நீதிமன்றத்திற்கு அனுப்பும் சில காவல் அதிகாரிகள். உயர்நீதிமன்றம் வருத்தம். அனைவருக்கும் வணக்கம். மனித சமுதாயத்தில் அவனது பாதுகாப்பு கருதி உருவாக்கப்பட்ட ஓர் அமைப்புதான் காவல்துறை என்பது. பொதுமக்களை திருட்டு, கலவரம், கொலை போன்ற பிரச்சனைகளிலிருந்து பாதுகாக்கவே இத்துறை உருவாக்கப்பட்டுள்ளது. ஒவ்வொரு பகுதியிலும் அப்பகுதிக்கென ஒரு காவல் நிலையம் உருவாக்கப்பட்டு காவல் அதிகாரிகளால் அவை கண்காணிக்கப்பட்டு சிறப்புடன் செயல்படுத்தப்பட்டு வருகின்றன. இத்துறையின் மூலம் ஒரு தனிப்பட்ட மனிதனின் வாழ்வுரிமையை பாதுகாக்க நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. பொதுமக்கள் சட்டம் ஒழுங்கு சார்ந்து தங்களுக்கு ஏற்படும் பிரச்சனைகளை புகார்களாக காவல் நிலையங்களில் தெரிவிக்கலாம். இதனை காவல் நிலைய அதிகாரி பெற்றுக்கொண்டு அப்புகாரின் உண்மைத்தன்மையை ஆராய்ந்து பின் அப்புகாரின் மீது நடவடிக்கை எடுப்பார். சில அதிகாரிகள் இத்தகைய முறையை பின்பற்றாமல் நீதிமன்றம் சென்று வழக்கு பதிய உத்தரவு பெற்று வந்தால்தான் வழக்கு பதிந்து நடவடிக்கை எடுக்க முடியும் என வாய்மொழியாக கூறி புகார்களை ஏற்க மறுப்பதுண்டு. இதுபோன்ற வழக்கு ஒன்றில் சென்னை உயர்நீதிமன்றம் மதுரை கிளை வழங்கிய ஓர் முக்கிய தீர்ப்பு பற்றி இப்பதிவில் காண உள்ளோம்.
இதுவரை நமது That's all Your Honour சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை அழுத்துவதுடன் லைக் கொடுத்து உங்கள் நண்பர்கள், உறவினர்கள் என அனைவருக்கும் ஷேர் செய்து நமது இந்த சமுதாய மேம்பாட்டு முயற்சிக்கு ஓர் அரணாக இருந்து ஆதரவு அளிக்கும்படி அன்புடன் வேண்டுகிறேன்.
வழக்கு நடைபெற்ற இடம் சென்னை உயர்நீதிமன்றம் மதுரை கிளை. வழக்கு தொடர்ந்தவர் மதுரை விளாங்குடி பகுதியைச் சேர்ந்த சுரேஷ் என்பவர். வழக்கின் சாரம்: மேற்படி நபர் தான் ஒரு நிறுவனத்தில் மேலாளராக பணியாற்றுவதாகவும் அந்நிறுவனத்தின் விற்பனை பொருட்களை குடோன்களில் இறக்கும் நிகழ்வில் அப்பகுதி நபர்கள் வெளியாட்களை கொண்டு பொருட்களை இறக்கக்கூடாது, நாங்கள்தான் இறக்குவோம் என தகராறு செய்வதாகவும், இது சம்பந்தமாக அப்பகுதி காவல் நிலையத்தில் புகார் அளித்தும் அதை ஏற்க மறுத்து நீதிமன்றம் சென்று உத்தரவு பெற்று வருமாறு தான் திருப்பிவிடப்பட்டதாகவும் தெரிவித்திருந்தார். இவ்வழக்கினை விசாரித்தறிந்த மாண்புமிகு நீதியரசர் அவர்கள் எதற்கெடுத்தாலும் நீதிமன்றம் வரவேண்டிய சூழ்நிலை இருந்தால் பிறகு காவல் நிலையங்களின் செயல்பாடு கேள்விக்குறியாகிவிடும். எனவே பொதுமக்களிடமிருந்து புகார்களை பெறுவதற்கு காவல் நிலையங்கள் மறுப்பு தெரிவிக்கக்கூடாது என்றும், மேலும் மேற்படி வழக்கு சம்பந்தமாக விரிவான அறிக்கை தாக்கல் செய்யப்பட வேண்டும் எனவும் உத்தரவிட்டுள்ளார். சமுதாயத்தின் பாதுகாவலன் சட்டத்துறை என்றால் அது மிகையாகுமோ?
That's all Your Honour. மீண்டும் புதிய சமுதாய சிந்தனை கருத்துக்களுடன் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.